உன்னத பாட்டு புஸ்தகத்தை குறித்து ஏற்கனவே ஒரு ஐந்து பாகங்கள் பார்த்திருக்கிறோம். அதை பார்க்காதவர்கள் அதை பார்த்து விட்டு வந்து பின்பு இதை பாருங்கள். இல்லாவிட்டால் உங்களுக்கு இது ஒரு விகற்பமாக தெரியும். முதல் பாகங்கள் முதல் ஐந்து பாகங்களை பார்த்துவிட்டு அதன் பின்பதாக இந்த பாகத்தை ஆறாவது பாகத்தை பாருங்கள். ஏற்கனவே உன்னத பாட்டு நான்காம் அதிகாரம் வரைக்கும் பார்த்திருக்கிறோம். அங்கே நான்காம் அதிகாரம் அந்த சாலமோன் எழுதின அந்த கதாபாத்திரத்தினுடைய முதலிரவு சம்பவம் அங்கே நடக்கிறதை பார்க்கிறோம். அங்கே அவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள், கணவன் மனைவி எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுடைய உறவு எப்படி இருக்க வேண்டும் என்கிற காரியங்கள் எல்லாம் அங்கே இருக்கிறது. இன்றைய தினத்திலே கூட அந்த கணவன் மனைவியை பார்த்து சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை தான் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். உன்னத பாட்டு நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கணவன் தன்னுடைய மனைவியை பார்த்து சொல்லுகிறார், என் சகோதரியே, என் மணவாளியே, நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும் முத்திரிக்கப்பட்ட கிணறுமாயிருக்கிறாய் என்கின்ற வார்த்தையை சொல்லுகிறார். அதாவது ஒரு உவமை மாடலாக சொல்லுகிறார். அவளுடைய கற்பை புகழ்ந்து பேசுகிறார். நீ இவ்வளவு நாட்கள் பாதுகாக்கப்பட்டவள், நீ அடைக்கப்பட்ட தோட்டம், கண்ட மிருகங்கள் எல்லாம் உன்னை வந்து மேய்ந்து போடவில்லை, நீ அடைக்கப்பட்ட தோட்டம், மறைவு கட்டப்பட்ட நீரூற்று, நீ முத்திரிக்கப்பட்ட கிணறு, நீ எனக்கு மட்டுமாக இன்றைக்கு இருக்கிறாய், இவ்வளவு நாள் நீ கற்புடன் இருந்திருக்கிறாய், மறைவு கட்டப்பட்டவளா இருந்திருக்கிறாய் என்று சொல்லி கற்பை புகழ்ந்து பேசுகிறார் இங்கே சாலமோன். அன்புக்குரியவர்களே, இன்றைய நாட்களிலே கற்பு என்றால் என்ன விலை என்கிற அளவிற்கு நாட்கள் சென்று கொண்டிருக்கிறது. இருபாலர், ஆண் பெண் என்ற இருபாலரும் அந்த அந்த நிலைமைக்கு தான் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை கால மாற்றம் அதற்கு ஒரு காரணமாக இருக்கலாம். இன்றைக்கு பெரிய இருக்கிற டெக்னாலஜி அதற்கு ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் நாம் கற்பு நிறை உடையவர்களாக காணப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. கற்பு என்பது திருமணமான தன்னுடைய வாழ்க்கை துட துணையுடன் கூட மட்டும் வாழுகிற ஒரு வாழ்க்கை, அவர்களோடு மட்டும் உறவு வைத்திருக்கின்ற வாழ்க்கை. அதை தவிர ஏதாகிலும் உறவு வெளியே இருக்குமானால் அது கற்பு குலைகின்ற நிலை. எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ் எல்லாம் இந்த காலங்களிலே அதிகமாக காணப்படுகிறது. இதற்கு இன்றைய தொழில்நுட்பம், சினிமாக்கள், பல அப்ளிகேஷன்ஸ், டேட்டிங் ஆப்புகள் எல்லாம் நிறைய இருக்கிறது. ஃபேஸ்புக் இவை இவைகள் மூலமாக பல தவறான தொடர்புகள் ஏற்படுகிறது. இவைகளெல்லாம் மனிதனை கற்பு நிறையிலிருந்து தவற வைத்து விடுகிறது. ஆனால் அன்புக்குரியவர்களே, நம் தேவனால் பரிசுத்த வாழ்க்கைக்கு அழைக்கப்பட்டவர்கள். நான் பரிசுத்தராயிருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ பரிசுத்தம் என்பது நம்முடைய கற்பு நெறியிலும் காணப்பட வேண்டும். இங்கே சாலமோன் தன்னுடைய மனைவியை புகழும் போது நீ இவ்வளவு நாட்கள் கற்புடன் இருந்திருக்கிறாய் என்று சொல்லி அந்த வார்த்தையை புகழ்கிறார். ஆகவே இதை எதிர்ப்பாளரோடு பழகும் போது மிகுந்த எச்சரிக்கை அவசியமாக இருக்கிறது. ரூத்தை குறித்து போவாஸ் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். ரூத் என்கிறவள் மோவாப் தேசத்து பெண். அவளுடைய மனை அவளுடைய கணவர் இறந்து விடுகிறார். இறந்த பின்பதாக இவள் நினைத்திருந்தால் என்னது, வேறு தன்னுடைய தேவைக்காக வேறு யாராலும் சார்ந்து அவர்கள் பின்பாக சென்று இருக்கலாம், வாழ்க்கை த நெறி தவறி இருக்கலாம். ஆனால் இவள் வாழ்க்கை நெறி தவறாமல் தன்னுடைய மாமியாரோடு கூட காலத்தை போக்குகிறாள். அப்பொழுதுதான் போவாஸ் என்கிறவர் ஒரு காரியத்தை அவளை குறித்து பாராட்டி பேசுகிறார். ரூத் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம், நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாயாக, நீ தரித்திரரும் ஐஸ்வர்யவான்களுமான வாலிபர்களின் பிறகு போகாததினால் உன் முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உன் பிந்தின நற்குணம் உத்தமமாயிருக்கிறது. பாருங்கள், இவள் வாழ்க்கை இழந்த பிறகு கூட கண்ட கண்ட மக்கள் வாலிபர்கள் பின்பதாக போகாததினால், பணத்திற்காகவும் சரி, உடல் தேவைக்காகவும் சரி, இச்சைக்காக நிறைவேற்றுவதற்காகவும் சரி, நீ அப்படி போகவில்லை. ஆகவே திருமணமாவதற்கு முன்பு இருந்ததை விட திருமணமான பின்பும், கணவனை இழந்த பின்பும் நீ அப்படி அந்த இச்சை அடக்கத்தோடு இருந்திருக்கிறாய். ஆகவே முந்தின நற்குணத்தை காட்டிலும் பிந்தின நற்குணம் சிறந்தது என்று சொல்லி ரூத்தை குறித்து போவாஸ் பாராட்டுகிறார். ஆகவே திருமணமாகிறதுக்கு முன்பும் ஆன பின்பும் மரிக்கிற வரைக்கும் மனிதன் கற்பு நெறியோடு வாழ வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எப்படிப்பட்ட சூழலிலும் நம்ம கற்பு நெறி தவறாமல் இருக்க வேண்டியது அவசியம். ஆஹ் யோசேப்பை பாருங்கள். யோசேப்புடைய நிலைமை என்ன? அவன் ஒரு அடிமை, ஒரு வீட்டிலே அடிமையாக வேலை பார்த்து கொண்டிருக்கிறான். சொந்தக்காரர்கள் இல்லை, உறவினர்கள் என்று சொல்வதற்கு யாரும் இல்லை, தனிமை, திருமணம் செய்து வைப்பதற்கும் ஆள் இல்லை. இந்த வேளையிலே அவன் நினைத்திருந்தால் தன்னுடைய இச்சையை தீர்த்து கொண்டிருக்கலாம், கற்பு நெறி தவறி இருக்கலாம். காரணம், அவனாக தேடி செல்லவில்லை, அவனை தேடி வாய்ப்பு வருகிறது. அதுவும் சாதாரண நபர் அல்ல, இவன் ஒரு அடிமையாக இருக்கிறான், அவனுடைய லெவல்ல இருக்கிற ஒரு பெண் அல்ல, அவன் அவனுடைய எஜமானி. அன்புக்குரியவர்களே, அப்படி ஒரு பெரிய வாய்ப்பு வந்தும் கூட நான் தேவனுக்கு பயந்து இந்த பாவத்தை செய்வது எப்படி என்று சொல்லி பயந்து அந்த பாவத்தை செய்யாமல் இருக்கிறான். இன்றைக்கு பாருங்கள், கிறிஸ்தவ இளைஞர்களாகட்டும் வாலிபர்கள் என்ன செய்கிறார்கள்? தங்களை காட்டிலும் உயரத்தில் இருக்கிற சினிமா நடிகைகள், மாடல்கள், இவர்களை கற்பனையிலே தப்பாக பார்க்கிறார்கள். வேதம் சொல்லுகிறது, ஒரு பெண்ணை இச்சையோடு பார்த்தாலே என்னது விபச்சாரம் செய்தாயிற்று என்று சொல்லி. அன்புக்குரியவர்களே, ஆகவே இந்த கற்பு என்பது உடல் ரீதியில் மாத்திரமல்ல, இருதய ரீதியிலும் நாம் சரியாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆகவே எக்காலத்திலும் வாலிபர்களே, பெரியவர்களே, கற்பு நெறி தவறாமல் இருங்கள். ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், ஏற்கனவே நான் தவறிவிட்டேன், ஒரு முறை தவறிவிட்டால் அதை சரி செய்ய முடியாது, ஆகவே என்ன செய்வது என்கின்ற கேள்வி எழலாம். சிலர் ஏற்கனவே தவறிவிட்டு, ஐயோ நான் தான் தவறிவிட்டேனே, இனி நான் திருந்தினாலும் திருந்தினாலும் பயனில்லை, ஒரு முறை கெட்டு போயிட்டால் மொத்தம் கெட்டு போயிட்டது என்று எண்ணிக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நீங்கள் அப்படி எண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை நீங்கள் பாவத்திலே விழுந்து எவ்வளவு பெரிய தவறான வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் இப்பொழுது நினைத்தால் கூட மனம் திரும்ப முடியும். யூதா என்கிறவன் தன்னுடைய மனைவி இறந்த போது ஒரு விபச்சார பெண்ணை தேடி செல்லுகிறான். அங்கே ஏற்கனவே இந்த யூதாவினால் ஏமாற்றப்பட்ட இவள் யூதாவுடைய மருமகள் ஒரு வேசியின் வேடத்தில் அங்கே உட்கார்ந்திருக்கிறான். இவன் வேசி என்று நினைத்து அவளிடத்தில் உறவு வைத்துக் கொள்கிறான். அன்புக்குரியவர்களே, பின்பு ஒரு கட்டத்திலே தெரிந்து விடுகிறது தான் உறவு கொண்டது இவனுடைய சொந்த மருமகளோடு என்று சொல்லி. இவன் என்ன நினைத்தான்? அதான் ஏற்க மருமகளோடு உறவு கொண்டாய் விட்டதே, நான் தவறு செய்து விட்டேனே, இனி இதை திருத்த முடியாது, ஒரு முறை தவறுனது தவறுனதுதான், தொடர்ந்து இதிலேயே பயணிப்போம், வேற வழி இல்லை என்று சொல்லியிருந்தானா? இல்லை. வேதம் சொல்லுகிறது, அதன் பிறகு உண்மை தெரிந்த பிறகு அவளை சேரவில்லை, தொடவில்லை, அந்த தவறை மறுபடியும் தொடரவில்லை. ஏற்கனவே நான் தவறு செய்து விட்டேன், ஆகவே இனி அதை திருத்த வாய்ப்பே இல்லை, ஆகவே நான் இந்த தவறிலே இருந்து விடுகிறேன் என்று தயவு செய்து நினைக்க வேண்டாம். திருந்துங்கள். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. ஏற்கனவே கற்பு தவறு இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்கள் சகல பாவங்களையும் நீக்கி கழுவி சுத்திகரிக்கிறது. உங்களை கற்ப மறுபடியும் நீங்கள் கற்புள்ளவர்களாக மாற்றப்படுகிறீர்கள். ஒருவேளை இந்த மனிதர்கள் அப்படி பார்க்காமல் இருக்கலாம், ஆனால் கடவுள் இயேசு கிறிஸ்து உங்களை மறுபடியும் கற்புள்ளவராக பார்க்கிறார். காரணம், அவருடைய ரத்தத்திற்கு அவ்வளவு வல்லமை இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவுக்கு அவ்வளவு வல்லமை. இயேசு கிறிஸ்துவால் மன்னிக்க முடியாத கழுவப்படாத பாவம் ஒன்றுமில்லை. எவ்வளவு பெரிய பாவமா இருந்தாலும் அவருடைய ரத்தம் கழுவக்கூடிய வல்லமையுடையதா இருக்கிறது. ஆகவே ஏற்கனவே தவறு இருந்தால் இனி இதை மாற்ற முடியாது, இதிலே இருந்து விட வேண்டியதுதான். அப்படி யாரும் தயவு செய்திருந்த இருக்க வேண்டாம். தவறினவர்களும் நீங்கள் இயேசு கிறிஸ்துவனுக்கு முன்பாக மண்டியிட்டு மன்னிப்பு கேளுங்கள். ஆண்டவர் கண்டிப்பாக மன்னிப்பார். இனி திருந்தி வாருங்கள். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இனி பாவம் செய்யாதே, இதுவரை செய்ததெல்லாம் நான் மன்னித்து விட்டேன், இனி பாவம் செய்யாதே. ஆகவே தவறினவர்கள் இனி வேறு வழி இல்லை என்று சொல்லி தயவு செய்திருக்க வேண்டாம். தவறினவர்களும் தேவனிடத்தில் திரும்பும் போது அவர்களை ஆண்டவர் பரிசுத்தப்படுத்தி அவர்களை கற்புள்ளவர்களாக அவர் பார்க்கிறார் என்பதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். இதற்கு வேதத்திலே உதாரணம் உண்டா என்று கேட்டால் உண்டு. ராகாப் என்கிறவள் ஒரு பெரிய வேசி, அந்த ஊர்ல உள்ள வேசி.
நகரத்தின் எல்லையிலே அந்த எல்லை சுவரிலே தான் அவளுடைய வீடே இருக்கிறது. அப்போ அவள் வேசி தொழில் தான் செய்து கொண்டிருக்கிறாள். அப்போ கற்பில்லாத பெண் தான். ஆனால் அவள் ஒரு நாள் உண்மையான தெய்வத்தை குறித்து கேள்விப்படுகிறாள். உண்மையான தெய்வத்தை கேள்விப்பட்டு அந்த உண்மையான தெய்வத்தை வணங்குகிற மக்களோடு இணைந்து கொள்கிறாள். தன்னுடைய சொந்த நாட்டு மக்களை விட்டுவிட்டு உண்மையான தெய்வத்தை பின்பற்றுகிற மக்கள் வசம் வந்து விடுகிறாள். வந்து விட்ட போது, ஏற்கனவே ஒரு விபச்சாரம் செய்த பெண், இனி என்ன என்னுடைய நிலைமையை என்ன மாற்ற முடியாது என்று சொல்லி தொடர்ந்து விபச்சாரம் செய்து கொண்டிருக்கவில்லை. உண்மை தேவன் பக்கம் வந்தவன் என்பது அவளுடைய பாவங்களை ஆண்டவர் மன்னிக்கிறார். மட்டுமல்ல, அவள் அவளை திருமணம் செய்தது யார் தெரியுமா? ஒரு சாதாரண நபர் அல்ல, யூதா கோத்திரத்திலே பிரபு. அன்றைக்கு ராஜா கிடையாது, ஆனால் யூதா கோத்திரத்துக்கு தலைவர். அவர் ராஜா மாதிரி தான். அன்றைக்கு ராஜா என்கின்ற பதவி கிடையாது, பிரபு பிரபு என்கின்ற பொறுப்பு இருந்தது. ராஜா என்கிற பதவி எல்லாம் சவுலுக்கு பின்பாடி வந்தது. ஆனாலும் அந்த நாட்களிலே அந்த கோத்திரத்தை வழிநடத்தக்கூடிய தலைவன், அந்த தலைவனே இந்த பெண்ணை திருமணம் செய்தக்கூடிய அளவிற்கு ஆண்டவருடைய பாவத்தை மன்னித்திருக்கிறார். அவர்கள் இஸ்ரவேலர்களும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இங்கே ஆண்டவர் மாத்திரமல்ல, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நம்மளும் பெரிய மனது காண்பிக்க வேண்டியிருக்கிறது. அன்றைக்கு அந்த யூதா பிரபு சல்மோன் என்கிறவர் காண்பித்த அந்த தாராள மனதை இன்றைய கிறிஸ்தவர்களால் காண்பிக்க முடியுமா? ஒருவர் ஏற்கனவே தவறி விட்டார், ஆனால் இப்பொழுது மனம் திரும்பி தேவனிடத்துல வந்து தேவனால் கழுவப்பட்டு விட்டார். அப்படிப்பட்டவர்களை நாம் ஏற்றுக்கொள்ள தயாரா இருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அந்த சல்மோனை போல நாமும் அப்படிப்பட்ட ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையாக காணப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்துவுக்குள்ள வந்த பின்பதாக, தேவனை அறிந்த பின்பதாக நாம் எப்படி வாழ்கிறோம்? நாம் மறுபடியும் அந்த பாவத்தில் விழக்கூடாது. நம்ம இயேசு கிறிஸ்துவை அறிவதற்கு முன்பதாக அவர்களை தவறு இருக்கலாம். ஆனால் இப்பொழுது உண்மை சத்தியம் புரிந்து விட்டது. இயேசு கிறிஸ்துவிடத்தில் வந்து விட்டோம். இயேசு கிறிஸ்து எல்லா பாவங்களையும் கழுவி விட்டார். இனி அவருக்கு உண்மையாக வாழ்வோம், கற்பு நெறி தவறாமல் வாழ்வோம். இப்ப இந்த ராகாப் என்கிறவள் வேசிதான். ஆனால் எப்பொழுது தேவனுக்குள்ளாக வந்தாலோ அவளை வேதத்திலே ஒரு முக்கிய ஸ்தானத்திலே வேதம் பதிவு செய்து வைத்திருக்கிறது. மத்தேயு ஒன்றாம் அதிகாரத்திலே இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு, அதில் வெறும் நான்கு பெண்களைத்தான் வேதம் சுட்டி காட்டுகிறது. அதிலே ஒருவள் இந்த ராகாப். மொத்தம் நான்கு பெண்கள், ராகாப், ரூத், பத்சேபாள், மரியாள். இந்த நான்கு பெண்கள் தான் அந்த மத்தேயு இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாற்று பட்டியலில் எழுதுகிறார். அதிலே முதல் பெயர் இந்த ராகாப்புடையது. அப்போ அவள் வேசியாக இருந்தாள். ஆகவே அவள் இனிமே அவளை கடவுள் இனிமே கற்புள்ளவளாக பார்க்கவே மாட்டார் என்றல்ல. அவள் மனம் திரும்பினாள். இயேசு கிறிஸ்து தேவன் அவளை கற்புள்ளவளாகத்தான் பார்ப்பார் என்பதிலே எவ்வித ஐயம் வேண்டாம். ஆகவே ஏற்கனவே நான் தவறிவிட்டேன், இனிமேல் இனி அதை சரி செய்ய வாய்ப்பே இல்லை, ஒரு முறை தவறிவிட்டால் தவறினதுதான் என்று தயவு செய்து நினைக்க வேண்டாம்.
தேவன் உங்கள் எல்லா பாவங்களையும் அக்கிரமங்களையும் மன்னிக்க போதுமானவராக இருக்கிறார். தேவனிடத்தில் திரும்புங்கள். அப்போ இந்த வாலிப காலங்களிலே வருகிற இந்த மயக்கங்கள், வெளி தொடர்புகள், பாவம் நம்மை தேடித்தான். எப்படி யோசேப்பை தேடி அந்த போத்திபாருடைய மனைவி வந்தாலோ, இன்றைக்கு வாலிப ஆண்களையும் பெண்களையும் தேடித்தான் இந்த இச்சைகள், கற்பு நெறி தவறக்கூடிய செயல்கள் வருகிறது. அப்படிப்பட்ட அப்ளிகேஷன்ஸ்கள், விளம்பரங்கள், மனிதனுடைய ஆசையை தூண்டுகிற, உடல் தேவையை தூண்டுகிற மாதிரியான காரியங்கள் தான் வருகிறது. ஆனால் எது எல்லாம் நாம் வருகிறதோ, அது நம்ம நம்முடைய உடல் இச்சையை தூண்டக்கூடிய காரியங்கள் வருகிறதோ, அந்த இடத்தை விட்டு தான் கடந்து செல்ல வேண்டும். அந்த இடத்தை விட்டு ஓட வேண்டும். தொடர்ந்து நாம் அதில் உட்கார்வோம் என்று சொன்னால் நாம் விழுந்து விடுவோம். யோசேப்பு அங்கே அதைத்தான் செய்தார். என்னோட வஸ்திரம் போனாலும் பரவாயில்ல, நான் இந்த இடத்துல உட்கார்ந்தா ஆபத்து, நான் ஓடி விடுகிறேன் என்று சொல்லி ஓடிவிட்டார். ஆகவே நாம் செய்ய வேண்டியது அந்த இடத்தை விட்டு ஓடி ஓடிவிட வேண்டும். அடுத்தது யோசேப்பை போல தேவனுக்கு பயப்படுகிறார்கள். தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார், தேவன் என்னோடு கூட இருக்கிறார். ஓ, தேவன் யாரும் இல்லை என்றல்ல, யாரும் பார்க்காவிடல் தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார் என்கின்ற ஒரு உணர்வு, உள்ளுணர்வு நம்மிடத்தில் காணப்படும் என்றால் நாம் எப்பொழுதும் கற்பு நெறி உள்ளவர்களாக காணப்படுவோம். அன்புக்குரியவர்களே, நாம் கற்பு நெறி உள்ளவர்களாக காணப்படுவோம். ஒருவேளை தவறினார் தவறி தவறினவர்களாக இருந்தாலும் இனி என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது? ஒருவேளை தவறிவிட்டேன், இனி அப்படித்தான் வளர்ப்பு, அப்படி அல்ல. இந்த வேளையிலாக இயேசு கிறிஸ்துவிடத்திலே சரணடையுங்கள். ஆண்டவர் உங்களை வாழ்க்கையை மாற்றுவார், புதிதாக்குவார். பழையன எல்லாம் கழிந்து போன எல்லாம் புதிதாகிறது. உங்களை மறுபடியும் கற்புள்ளவர்களாக ஆண்டவர் பார்க்கிறார் என்பதை மறந்து போக வேண்டாம்.